எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காப்பர் டி போடுவதற்கு முன்னாடி பெண்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள், அதாவது தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் தான் சொல்ல போகிறேன். ஒரு குழந்தைக்கும் அடுத்த குழந்தைக்கும் இடைவெளி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கருத்தடை வளையம், அதாவது காப்பர் டி பொருத்தி கொள்வது என்பது நடைமுறையில் உள்ள ஒரு விஷயம்தான். கருத்தடையில தற்காலிகம், நிரந்தரம்னு ரெண்டு வகை இருக்குது. இதுல காப்பர் டி பொருத்துவது என்பது தற்காலிகமானது. காப்பர் டி பொருத்தியவர்கள் 6 மாதங்களுக்கு ஒரு முறை டாக்டரிடம் வந்து பரிசோதித்துக் கொள்றது ரொம்ப நல்லது. காப்பர் டி பொருத்தியவுடன் அதிக உதிரப்போக்கு அல்லது ஒழுங்கற்ற மாதவிடாய் இருந்துச்சுன்னா உடனடியா மருத்துவரை பார்க்கிறது ரொம்ப நல்லது. காப்பர் டி போட்டதும் கர்ப்பம் தரிச்சிட்டாங்கனாக்கா அந்த கர்ப்பத்தை தொடரக்கூடாது. குழந்தை கருக்குழாயிலேயே தங்கி விடலாமா. எனவே அதை எடுத்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா நோய் தொற்று வர வாய்ப்பு அதிகம். காப்பர் டீயில் காப்பர், அதாவது காப்பர் தான் தாமிரம் சொல்றோம் இல்லையா, இருக்கும் வரை தான் நல்லது. அதில் காப்பர் இல்லாமல் போகும்போது முட்டை கர்ப்பப்பையை துளைத்து கொண்டு உள்ளே போக வாய்ப்பு அதிகமா. அதன் பிறகு அகற்றுவது மிக கஷ்டம். காப்பர் டி போடுவதற்கு முன்பும் பின்பும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். காப்பர் டி போடுவதற்கு முன்னாடி கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா வயது. அதற்கடுத்து இதுதான் முதல் முறையா அப்படின்ற விதை, அதாவது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் காப்பர் டி பொருத்துறாங்களா அப்படின்ற விவரத்தை மருத்துவர்கிட்ட தெரிவிக்கணும். மாதவிலக்கு வந்த 10 நாட்களுக்குள் போட்டுறணும். குழந்தை இல்லாதவங்க போடவே கூடாது. இதனால் கர்ப்பப்பையில ரணம் ஏற்பட்டு குழந்தை நிரந்தரமா தங்காம போயிடும். ரத்தம் மற்றும் சர்க்கரை கட்டுப்பாட்டுல உள்ளவங்க போட்டுக்கொள்ளலாம். காப்பர் டீயை அகற்றுவதற்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய விஷயங்கள். காப்பர் டி நகர்ந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஸ்கேன் அல்லது எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். காப்பர் டி கர்ப்பப்பைக்கு உள்ளே இருந்துச்சுன்னா மயக்க மருந்து கொடுத்து தான் எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். நோயாளிக்கு வலி தாங்க முடியாம அதிர்ச்சியில கூட உயிர் பிரிய வாய்ப்பு இருக்கு. கர்ப்பப்பைக்குள்ள சீழ் உண்டாகி நோய் தொற்று வரலாம். இதனால அதிக வலி, இரத்தப்போக்கு, வெள்ளைப்படுதல் இருக்கும், கெட்ட வாடை வீசும். மேலும் அகற்ற முடியாமல் போனா அறுவை சிகிச்சை கூடத்துக்கு அழைத்து சென்று மயக்க மருந்து கொடுத்து தான் கர்ப்பப்பைக்குள்ள எண்டோஸ்கோபி மூலமாக பரிசோதிக்க வேண்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கும் அதாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவங்களுக்கும் போடுறது கிடையாது. கர்ப்பப்பையில புண் கட்டிகள், கர்ப்பப்பையில பிரச்சனை, வெள்ளப்படுதல் மற்றும் முற்றிய சர்க்கரை நோயாளிகள், அப்புறம் கொலஸ்ட்ரால், இதய பிரச்சனை உள்ளவங்க போட்டுக்கொள்ளவே கூடாது. இது நல்லதும் கிடையாது. ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். காப்பர் டிவி பற்றி நிறைய பேர் வெளியவே கேட்க முடியாமல் இருப்பீங்க. இந்த மெசேஜ் நான் சொன்னது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.